கொள்கிறேன்.
நல்லா பேசுனீங்க. ஆனா சந்துல சிந்து பண்ணீங்க பாருங்க, நான் சின்ன பையன்.
Thank you Premnath sir. அடுத்ததாக ஆக்ட்ரஸ் ராதா மேம் அவர்களை பேச அழைக்கிறேன்.
இந்த படம் ட்ரெய்லர் பார்க்கும்போதே ஒரு விஷயம் ரிவீல் ஆனிச்சு, இது ஃபுல் பேக்டு ஆக்ஷன் ஃபிலிம் அப்படின்னு. வழக்கமாக ஒரு ஹீரோவுக்கு ஒரு ஃபுல் பேக்டு ஆக்ஷன் படம் எப்போ உருவாகுன்னா, இங்கே தமிழில் சொல்லிடுவாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு ஹீரோ உருவாக்கும் போது ஒரு லவ் சப்ஜெக்டாக போயிடலாம், அடுத்து ஒரு சின்ன ஒரு 2 ஃபைட் வச்சு ஒரு ஆக்ஷன், அது கிளிக் ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 5 படம் 6 படம் 6 படம் ஒரு ஆக்ஷன் ஹீரோ உருவாகலாம் அப்படின்னா இப்போ உள்ள இயக்குனர் எல்லாரும் நினைப்பாங்க. வாரிசு நடிகரை உருவாக்குற அப்பா கூட அதான் நினைப்பாங்க. புது பையனுக்கு என்னென்ன ஷாட் வைக்கணுமோ அதான் வைக்காம ஒரு பெரிய ஒரு சிரஞ்சீவி சார் மாதிரி, ஒரு பவன் கல்யாண் சார் மாதிரி ஒரு பெரிய ஸ்டாருக்கு என்ன ஷாட் வைக்கணும் அந்த ஷாட்லாம் வச்சிருக்காரு. அவ்வளோ நம்பிக்கை அந்த பையன் மேல. ராகின் ராஜ் உண்மையிலே உங்க ஹைட்டு, உங்க அழகு, அந்த வெட்டு லெட்டர் ஃபுல்லா அம்மா அம்மா அம்மாங்கிறது, அம்மா ராஜ் டைரக்டர், அம்மா ராகிராஜ் ஹீரோ, அம்மா பத்திய கதை. இந்த ஒரு அம்மா சென்டிமெண்ட்டுக்காக இந்த படம் தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றி பெறும்போது அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு நிஜமா உங்களை வாழ்த்த வயது இல்லை, வணங்கி உங்களை கூப்பிடுறேன்.
ஒன்றும் பேச மாட்டேன், பயப்படாதீங்க. 2 நாளைக்கு முன்னாடி தான் மேடத்தை மீட் பண்ணேன். ஆமாம், ஸ்ரீகாந்த் சார் ஸ்டுடியோவில். கூப்பிடணும்னு ஆசை இருந்தது. ஆனால் என்ன மேடம் எதாவது திட்டுவாங்களோ பேசுவாங்களோ பயந்துட்டேன். சொன்னேன், சரி ஓகே அப்படின்னாங்க. பிரேமா அப்படின்னாங்க. ஹைதராபாத் ஏர்போர்ட்டில் இருக்கேன், மெசேஜ் போடுறேன். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து இறங்குறேன். இறந்ததுக்கப்புறம் எத்தனை மணிக்கு வரணும் அப்படின்னு கேட்டாங்க. 10:30 மணிக்கு மேடம் அப்படின்னு. ஓகே, நான் எதிர்பார்க்கல. ரொம்ப நன்றி.
அந்த நம்ம வளர்ந்துட்டோம் அப்படிங்கிற திமிரு எப்பவுமே அவர்கிட்ட இருக்காது. எவ்வளோ சின்ன ஆளாக இருந்தாலும் நான் அவருக்கு உண்டான மரியாதை கொடுப்பேன். நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் அதுதான். எந்த உச்சத்துக்கு போனாலும் அந்த பழைய தன்னுடைய நிழலு, தன்னுடைய வேரை மறக்காமல் இருக்கிற நிலை இருக்குது. அது மாதிரி நீயும் எந்த உச்சத்துக்கு நிச்சயம் உச்சத்தை அடைய, நீ எந்த உச்சத்துக்கு போனாலும் அந்த அதே பண்போடு இருக்க வேண்டுங்கிறது தான் என்னுடைய ஒர்க், பெரிய ஒர்க் அவுட்டாக இருக்கும். இங்கே என்னென்னா, இங்கே பெரும்பாலும் என்ன ஆகும்னா, அந்த வாரிசு மேலே ஒரு கோபம் வரும். இங்கே எல்லாருமே நடிக்கணும்னு ஆசைப்படுவோம்ல, உங்கள் அப்பா ஹீரோ, அதனால இவனை கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு வெறுப்பு வந்து பையன் மேலே அது ஒரு இது இருக்கும். அதை மீறி வர வேண்டிய இது வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதிகம். அதனால தனுஷ் வந்தது வந்து கஸ்தூரி ராஜாவில் இல்லைப்பா, நீங்கள் வந்து தனுஷ் வந்தது தனுஷால செல்வராகவன். ஏன்னா
அதனால் ஹீரோவுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னுடைய நண்பர் படம் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இந்த திரைப்படம் வந்து இவ்வளோ அழகா எல்லாருமே பேசுறாங்க. முக்கியமான காரணம் வந்து ரொம்ப ரொம்ப அழகா ஒரு
நீயும் மீடியா கம்பெனி ஆரம்பிச்சிட்டியா? இப்ப நைட் ஷூட்டிங் எங்க பெங்களூர்லயா? ஓகே ஓகே. உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன்.
அப்படியே அப்படியே.